வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கின்றோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கின்றோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்று, ஆலோசனை கர்த்தரே, நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கின்றோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பார்ந்த உறவுகளே, ஞாயிறு நோக்கி நடப்போம் என்கிற இந்த வழிபாட்டு மூலமாக என்னோடு இணைய வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்று அன்னையாம் திரு அவையானவள் திருக்காட்சி பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறார். அரசருக்கெல்லாம் அரசராகிய இயேசுவை காண வந்த அந்த மூன்று அரசருடைய வாழ்விலே ஏற்பட்ட மாற்றம் போல இந்த வழிபாட்டிலே பங்கு பெறுகிற உங்கள் அனைவருடைய வாழ்விலும் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவனை பிரார்த்தித்து
அன்பான ஆண்டவரே, இந்த நாளை தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இவ்வருடம் முழுவதும் பங்கையும் பங்கு தந்தையையும் பங்கு மக்களை ஆசீர்வதி ஆசீர்வதித்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
அன்பான ஆண்டவரே, இந்த நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். எங்களை நல்வழிப்படுத்தவும் நல்ல விடயங்களை கற்றுக் கொடுக்கவும் நீர் தந்த மறையாசிரியர்களுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன்.
அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலே வைத்தியசாலையில் இருக்கும் ஒவ்வொரு நோயாளிகளையும் உம் கரம் தொட்டு குணப்படுத்தி அருள வேண்டும் என்று உமக்கு நன்றி கூறுகின்றேன்.
அன்பின் தந்தை இறைவா, இந்த மன்றாட்டுக்கள் எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுநாதரின் திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமென்.
திருப்பாடல் எழுபத்தி இரண்டு, ஒன்று தொடக்கம் இரண்டு, ஏழு தொடக்கம் எட்டு, பத்து தொடக்கம் பதிமூன்று வரை. உங்கள் பல்லவியாக: ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். அவரும் மக்களை நீதியோடு ஆழ்வாராக. உம்முடையவரான எளியோர்க்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். அவர் காலத்தில் நீதி தழைத்தோங்குவதாக, நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் நிலவுவதாக. ஒரு கடலில் இருந்து அடுத்த கடல் வரைக்கும் அவர் ஆட்சி செலுத்துவார். பேராற்றில் இருந்து உலகின் எல்லை வரைக்கும் அவர் அரசாழ்வார். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். தர்சீசு அரசர்களும் தீவுகளின் அரசர்களும் காணிக்கைகளை கொண்டு வருவார்கள். சேபாவிலும் செபாவிலும் உள்ள அரசர்கள் நன்கொடைகளை கொண்டு வருவார்கள். எல்லா அரசர்களும் அவர் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்குவார்கள். எல்லா இனத்தவரும் அவருக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோ எளியோரையும் அவர் விடுவிப்பார். வறியோர்க்கும் ஏழைகட்கும் அவர் இரக்கம் காட்டுவார். ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, வசனங்கள் ஒன்று தொடக்கம் பன்னிரண்டு வரை. ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவிலுள்ள பெத்லகேமில் ஜேசு பிறந்தார். அப்போது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வ- வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவனோடு எருசலேம் முழுவதும் கலங்கிற்று. அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி, மெசியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான். அவர்கள் அவனிடம், யூதேயாவிலுள்ள பெத்லகேமில் அவர் பிறக்க வேண்டும். ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை. ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரயேலை ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள். பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான். மேலும் அவர்களிடம், நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய்க் கேட்டு எனக்கு அறிவியுங்கள். அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பி வைத்தான். அரசன் சொன்னதைக் கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இதோ முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்பே சென்று கொண்டிருந்தது. அப்போது நின்ற விண்மீனைக் கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். வீட்டுக்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதைக் கண்டார்கள். நெடுஞ்சாண் கிடையாக விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளைப்போளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள். இது இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று நாங்கள் பாலகர் இயேசுவினுடைய திருக்காட்சி விழாவை கொண்டாடுகின்றோம். திரு அவையிலே இது மிக முக்கியமான முதன்மையான ஒரு விழாவாக இருக்கின்றது. இறைவன் தன்னை புற இன மக்களுக்கு வெளிப்படுத்திய ஒரு விழாவாக இது கொண்டாடப்படுகின்றது. இன்றைய இந்த நற்செய்தி அன்று வாழ்ந்த மக்களுக்கு ஒரு பெரிய செய்தியை கொடுக்கின்றது. ஏனென்று சொன்னால், காலம் காலமாக மெசியாவை பார்க்க வேண்டும் என்று பலர் காத்திருந்தார்கள். வழிமேல் விழி வைத்து எப்பொழுது மெசியா பிறப்பார், எப்போது பிறப்பார், எங்கே பிறப்பார் என்று சொல்லி காத்திருந்தார்கள். அந்த வேளையிலே பாலகர் இயேசுனுடைய பிறப்பு நிகழ்கின்றது. காத்திருந்தவர்கள் எல்லோரும் ஓரங்கட்டப்பட்டார்கள். புற இன மக்களுக்கு இறைவன் தன்னை வெளிப்படுத்துகின்றார். முதலிலே இடையர்களுக்கு தகவல் கொடுக்கப்படுகின்றது. அவர்கள் ஏழைகளாக இருந்தார்கள், ஓரங்கட்டப்பட்டவர்களாக இருந்தார்கள். அவர்கள் பாலகர் இயேசுவை பார்க்கின்ற வணங்குகின்ற மிக உன்னதமான பாக்கியத்தை பெற்றுக்கொண்டார்கள். இரண்டாவதாக, மூன்று ஞானிகள் விண்மீன் எழுதலைக் கண்டு ஞானத்தோடு அந்த விண்மீன் தோன்றியதனுடைய காரணத்தை உணர்ந்து மெசியாவை தேடி வருகின்றார்கள்.
தேடி வருகின்ற பொழுது அவர் பல தடைகளை சந்திக்கின்றார்கள். இந்த தடைகளை எல்லாம் தாண்டி பாலக இயேசுவை அவர்கள் சந்திக்கின்றார்கள். இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஞானிகளுக்கு இறைவன் தன்னை வெளிப்படுத்திய இந்த நிகழ்வு, இளையர்கள் பாலக இயேசுவை வணங்கிய அந்த சம்பவம் எல்லாம், நான் எல்லா மக்களுக்கும் உரியவன், உங்கள் எல்லோருக்கும் நான் இறைவனாக இருக்கின்றேன், உங்கள் எல்லோருக்கும் நான் மீட்பை தருவேன் என்று சொல்லி மக்களுக்கு இறைவன் வெளிப்படுத்துகின்ற ஒரு விழாவாக இருக்கின்றது. எனவே அன்று வாழ்ந்த மக்கள் எதிர்பார்த்திருந்த மெசியா பிறந்தார், அவர்கள் கண்முன்னே வாழ்ந்தார். ஆனால் அவர்களால் அவரை இனம் காண முடியவில்லை. அவர்களுக்கு வெளிப்படுத்தாமல் எதிர்பாராமல் இருந்த வேறு இனத்த மக்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகின்றார். எனவே இந்த திருக்காட்சி விழா இறைவன் எல்லோருக்கும் உரியவர் என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்திய ஒரு நிகழ்வாக அன்று வாழ்ந்த மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு தகவல் அல்லது ஒரு விடயம் கொடுக்கப்படுகின்றது. இன்றைய இந்த நற்செய்தி எங்களுக்கு என்ன செய்தியை தருகின்றது என்று சொன்னால், நாங்கள் இறைவனை தேட வேண்டும், இறைவனை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். அவர் தன்னை நாளாந்தம் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார். எங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே இறைவன் தன்னை வெளிப்படுத்துகின்றார். எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே இறைவன் தன்னை வெளிப்படுத்துகின்றார். எங்களுடைய சமூக வாழ்க்கையிலே, திரு அவை வாழ்க்கையிலே தன்னை வெளிப்படுத்துகின்றார். ஏன் நாங்கள் பணி செய்கின்ற இடங்களிலும் கூட இறைவன் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார். பொதுவாக சொல்லப்போனால் எங்களை சூழ்ந்து நடைபெறுகின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளிலும், எங்களை சூழ நடைபெறுகின்ற ஒவ்வொரு சம்பவங்களிலும் இறைவன் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார். அவரை நாங்கள் காண முயற்சி எடுக்க வேண்டும். அதற்கு எங்களுக்குள்ளே ஒரு ஞானம் இருக்க வேண்டும். அந்த ஞானம் அந்த மூன்று ஞானிகளிடம் இருந்தது. அவர்கள் விண்மீனினுடைய தோற்றத்திற்கான காரணத்தை தேடினார்கள், கண்டறிந்தார்கள். அதுபோல இறைவன் எங்களுக்கும் தன்னை நாளாந்தம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அந்த வெளிப்படுத்தலிலே நாங்கள் இறைவனை காண வேண்டும். எங்களுக்காக பிறந்தார், எங்கள் ஒவ்வொருவரையும் மீட்க வேண்டும் என்று சொல்லி இந்த உலகிற்கு வந்தார். அவர் தன்னை கடவுள் என்று வெளிப்படுத்தினார். எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய எல்லா நிலைகளிலும், குடும்பம், சமூகம், திருஅவை, பணி செய்கின்ற இடங்களிலெல்லாம் நாங்கள் இறைவனை காண முயற்சி எடுக்க வேண்டும். அடுத்தவர்களே இறைவன் இருக்கின்றார். அடுத்தவருடைய வாழ்க்கையிலே அவர் பிரசன்னமாகின்றார். குறிப்பாக அடுத்தவருடைய துன்பங்களிலும் அடுத்தவருடைய தேவைகளிலும் நாங்கள் இறைவனை காணக்கூடியதாக இருக்கும். எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய சூழலிலே நடைபெறுகின்ற, எங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெறுகின்ற சம்பவங்களினூடாக இறைவனை காண முயற்சி எடுக்க வேண்டும். அதற்குத்தான் இறைவன் தன்னை வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே எங்களுடைய வாழ்விலும் எங்களுடைய பணியிலும் நாங்கள் வாழுகின்ற இடங்களிலும் இறைவனை காண முயற்சி எடுப்போம். இன்றைய இந்த நற்செய்தி வழியாக இறைவன் எனக்கு என்ன சொல்லுகிறார்? நான் ஒரு தனி மனிதனாக வாழுகின்றேன். ஆனால் என்னுடைய வாழ்வு பல இடங்களிலே நாளாந்தம் முன்னெடுக்கப்படுகின்றது. பாலக இயேசுனுடைய பிறப்பும் அவருடைய வெளிப்படுத்தலும் நான் இறைவனை காண வேண்டும், என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய பணிகளிலே, என்னுடைய செயற்பாடுகளிலே இறைவனை காண வேண்டும் என்ற ஒரு செய்தியை இறைவன் இன்றைய வாழ்க்கையிலே எங்களுக்கு தருகின்றார். இந்த மூன்று ஞானிகள் எப்பொழு எப்படி தங்களுடைய வாழ்க்கையிலே இந்த தடைகளை எல்லாம் தாண்டி ஆண்டவன் இயேசுவை, பாலக இயேசுவை கண்டார்களோ, இறைவனுடைய வெளிப்படுத்தலை உணர்ந்தார்களோ, அதுபோல நானும் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே வாழ்க்கையிலே ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு கிறிஸ்துவுக்கு சான்று பகர்கின்ற ஒரு தனி மனிதனாக, அவருடைய சீடத்துவத்துக்குள்ளே வாழுகின்ற ஒரு சீடனாக வாழ்ந்து ஆண்டவர் இயேசுவை என்னுடைய வாழ்க்கையிலே கண்டுபிடிக்க வேண்டும். எவனொருவன் இறைவனை கண்டுபிடிக்கின்றானோ, எவனொருவன் இறைவனை கண்டுபிடித்து அவரை பற்றி பிடிக்கின்றானோ, அவனுடைய வாழ்வு கிறிஸ்துவனுடைய பாதையிலே வாழக்கூடியதான ஒரு வாழ்வாக மாறுகின்றது. இயேசுவினுடைய சீடத்துவம், கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை முறை, அவருடைய இறையாட்சி பண்புகள் எல்லாம் என்னுடைய வாழ்க்கையிலே நடைபெறுகின்ற பொழுது, நிறைவேறுகின்ற பொழுது, அல்லது நான் அதை பின்பற்றி வாழுகின்ற பொழுது, நான் உண்மையிலேயே தன்னை வெளிப்படுத்திய இறைவனை கண்டுகொண்டேன், அவரை பற்றி பிடித்து கொண்டேன் என்ற ஒரு சாட்சியமாக அமைகின்றது என்பதை இன்றைய இந்த நற்செய்தியினூடாக இறைவனை இறைவன் எனக்கு ஒரு தகவலை தருகின்றார். எனவே ஒவ்வொருவரும், நானும் நீங்களும் தனித்தனியாக எங்களுடைய வாழ்க்கையிலே இறைவனை கண்டறிய வேண்டும். அதற்கான வாய்ப்புகளை இறைவன் என்னுடைய வாழ்க்கையிலே தனிப்பட்ட முறையிலே அளவுக்கு அதிகமாக தந்து கொண்டிருக்கின்றார். அந்த வெளிப்படுத்தலை நான் இனம் கண்டு என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே பாலக இயேசுவை, இறைவனை காண இறைவன் என்னை வழிநடத்த வேண்டும் என்று மன்றாடுவோம்.
முடிவில்லா அன்பை கொண்ட தெய்வமே இறைவா, இன்றைய நாளில் உம்முடைய வார்த்தையின் வல்லமையால் எம்மை போஷித்திருக்கின்றீர். உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்னுமாக இப்புதிய ஆண்டில் பயணித்துக் கொண்டிருக்கும் நாம் விசேஷமாக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இப்புதிய ஆண்டிலே இறைவனில் மட்டும் நாம் நம்பிக்கை வைத்து வாழவும், ஆண்டவர் இயேசு காட்டிய வாழ்வை நாமும் பின்பற்றவும் அருள் கூர்ந்தருளும். இன்னுமாக ஞாயிறு நோக்கி நடப்போம் என்னும் காணொளி மூலம் இவ் இறைவார்த்தை பகிர்வை மேற்கொள்ளும் கிளரீசிய துறவற சபையினரையும் நிறைவாக ஆசீர்வதியும். மேலுமாக இக்காணொளியை பார்ப்போரையும் நிறைவாக ஆசீர்வதியும். தந்தையே, நீரே தஞ்சமென்று வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களை ஒருபோதும் உம்மை விட்டு பிரிய விடாதேயும்.
நாம் எப்போதும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் சாட்சியம் பகர்ந்து வாழ அருள் கூர்ந்தருளும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிக்கும்படி ஆண்டவரை பிரார்த்திக்கிறேன்.
ஆமென்.